அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆயாதி சக்கரம் சார்ந்த விஷயத்தில் இதை நான் பேசியிருக்கேனா என்னங்கிறது எனக்கு தெரியல. ரெண்டு மாதம் வரைக்கும் போட்ட வீடியோவில் எனக்கு இது பேசினேன்னா என்னங்கிறது தெரியல. நான் பேசினது எனக்கு ஞாபகம் ஞாபகம் இல்லை. இருந்தாலும் திரும்ப இப்போ போடும்போது உங்களுக்கு இதை தெரிந்து கொண்டு என்ன சொன்னோன்னா பயனுள்ளதாக இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. அதனால் இதெல்லாம் பொதுவான விதிகள். இதை ஜோதிடம் படித்தாலும் ஜோதிட ஆர்வலர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இது பயன்படும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்து குரு எந்த வீட்டில் உட்காந்துருக்காரோ, லக்கணத்திலிருந்து எடுத்துக்கிடுங்க, குரு எந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த பாகவ உறவில் வந்து ராகு தோஷ நட்சத்திரம் இருக்கும். ராகுவுடைய தோஷம் உடைய நட்சத்திரம் விசாகம், பூசம், சதயம். இப்போ என்னுடைய ஏன்னா என்ன என்னை உதாரணம் சொல்கிறேன். எனக்கு குரு இருக்கின்ற இடம் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடம் என்பது தகப்பனார் ஸ்தானம். அப்போ அந்த தகப்பனார் ஸ்தானம் அப்படிங்கும்போது ராகு தோஷ நட்சத்திரம் நம்ம வீட்டில் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எங்கள் அப்பா பூச நட்சத்திரம் கரெக்டாக இருக்கா? அப்போ அந்த பாவம் அந்த நட்சத்திரம் இருக்குது. அப்போ எனக்கு ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல வந்து என்ன சொல்லலாம்னா குரு உட்காந்துருக்காரு. அந்த ஒன்பதாம் இட பாக உறவில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து விசாகம், பூசம், சதய நட்சத்திரத்தில் யாராவது பிறந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பா பூச நட்சத்திரம். இதே மாதிரி உங்களுக்கு குரு எந்த பாகத்தில் உட்காந்துருந்தாலும் சரிதான், பன்னெண்டு கட்டத்துக்குள்ள எங்கே உட்காந்துருந்தாலும் அந்த குரு உட்கார்ந்திருந்த பாவக உறவில் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து இருக்கும். இது என்ன தோஷமுடையது? ராகுவுடைய தோஷமுடையது. அந்த ராகுவுடைய தோஷம் அப்படிங்கிறது என்னன்னா கேன்சர், வாகனத்தில் விபத்து, தற்கொலை வந்தால் அந்த நோயை தீர்க்க முடியாது. இந்த ஆதிபத்தியத்தில் அந்த மாதிரி இறப்பாங்க.
இப்படி இந்த மாதிரி இருந்தது, இது நம்ம வீட்டிலே இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்க. முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கும்போது என்ன நடக்கும்? இந்த மாதிரி வந்து வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து என்ன சொன்னான்னா தொண்ணூறு பெர்சன்ட் குறைச்சிடலாம். இந்த மாதிரி இந்த குரு ஒம்போ குரு வந்து என்ன சொன்னான்னா எந்த கட்டத்தில் உட்கார்ந்திருந்தாலும் அந்த பாகவ உறவில் வந்து என்ன சொன்னான்னா ஒருவர் இந்த விசாகம் பூசம் சதயத்தில் உட்கார்ந்திருந்தால் பிறந்திருந்தால் அவர்களுக்கு வலதுகை மோதிர விரலில் சர்ப்ப மோதிரம் போட்டு விடுங்கள். அப்போ அந்த சர்ப்ப மோதிரம் வந்து போடும்போது என்ன நடக்கும்னா விபத்துக்கள் நடக்காது, முன்னோர்களுடைய சாபம் வந்து கிடைக்காது. ஆனால் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். காகத்திற்கு டெய்லி ரெண்டு உளுந்த வடை கண்டிப்பாக வைக்கணும். சர்ப்ப மோதிரம் போட்டு அந்த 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 நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு சர்ப்ப மோதிரம் நீங்களே சொல்லி வந்த சார் வாங்கி கொடுத்து போட்டால் உங்களுக்கு அந்த தோஷம் வந்து குறையும். இது ஒரு முக்கியமான கான்செப்ட். அதுக்கடுத்து லக்கணத்தில் இருந்து சனி எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த பாவக உறவில் அந்த பாவ உறவில் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதியில் இந்த நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பாங்க. எனக்கு சனி இருக்கின்ற காரக உறவில் இந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் வந்து இருக்குது. எங்கள் அக்கா பையன் வந்து மூல நட்சத்திரம், ஓகேவா? அப்போ வந்து என்ன சார் இந்த நட்சத்திரத்தில் வந்து இருப்பாங்க. இவன் இது என்ன நடத்துகிற என்ன நடக்கும்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மங்கள தோஷமுடைய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால அங்கே வந்து இளம் வயது விதவை ஆயிடுவாங்க, அல்லது இளம் வயதில் மா பொட்டும் பூவோடு போயிடுவாங்க. இதுவும் நடந்த ஒன்று தான். நம்ம ஒரு ஜோதிடத்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எப்பயுமே அறிந்து தெரிந்து புரிந்து படித்தோம்னா அடுத்த சந்ததிகளை வந்து நாம் காப்பாற்றி விடலாம். அப்போ சனி நின்ற பாவக உறவில் சனி எந்த பாவத்தில் நிற்கிறாரோ அந்த பாவக உறவில் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் இருப்பர். ஓகேவா? அப்போ அக்கா பையனுக்கே வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிள்ளை பிறந்திருக்கு. அப்போ வந்து இதெல்லாம் எப்படிடா அப்படின்னா அஸ்ட்ராலஜி is ரொம்ப ஒரு அற்புதமான பொக்கிஷம். இதுக்கு உள்ளே போனீங்கன்னா உங்களால் கடலுக்குள்ளே மீன் பிடிக்கிற மாதிரி. ஆனால் நன்றாக வந்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் வந்து நல்லா படிக்கணும், எல்லாம் நல்லா படிக்கணும், நல்லா படித்து தெளிவணும். சும்மா வந்து இதில் சம்பாதிக்கணும்னு நினச்சிட்றதோ போக்குவரத்து பண்ணுறதோ உங்களுக்கு முடியாது.
ஜோதிடத்தை எடுத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மொத்தம் அஞ்சு பாயிண்ட் தான். சும்மா நிறைய பேர் சல சல சலன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். என்னத்தை சல சலன்னு கேட்டுகிட்டு இருக்கேன்? ரெண்டே பாயிண்ட் தான். நேற்று ஒரு சகோதரி பெங்களூர்லேருந்து பேசினாங்க, ரொம்ப ஆத்மார்த்தமாக. அவங்க அந்த மாதிரி நீங்கள் எனக்கு உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு பிரில்லியன்ட்டுன்னு வந்து நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது காட்டாதீங்க. அது வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆகுதியை கிடைக்க விடாது. நான் ஒரு பிரில்லியன்ட்டு, எனக்கு குரு அங்கே இருக்கார், அங்கே இருக்கார், இங்கே இருக்கார், உனக்கு எங்கே இருந்தாலும் என்ன சொன்னால் ஒரு சாஃப்ட்வேரில் ஒரு சாஃப்ட்வேரில் போட்டு உன்னுடைய கண்டென்ட்ஸை பற்றி பேசும்போது அமைதியாக சொல்லுங்கள். அவங்க பேசுகிறதுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு கிடைச்சிடும். அந்த சகோதரியெல்லாம் நான்லாம் நினச்சேன், ரொம்ப மென்மையாக நான் சொன்ன கருத்துக்களை வந்து அப்படியே கிரகிச்சு எஸ் எஸ் இப்படி இருக்குது இப்படி இருக்குது, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், இப்படி வரும்போது நமக்கு என்ன சொல்கிறான்னா ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் இருக்குது. பணம் வேணும் பணம் வேணும்னுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பணத்தை எப்படி கொண்டு வருவது அப்படிங்கிறத வந்து நம்ம ஜென்ரலாக ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாதாரணமாக எல்லாமே சொல்லிகிட்ருக்கோம். அது நம்ம நீங்கள் நடைமுறைப்படுத்தினாலும் வேலை செய்யும். ஆனால் முக்கியமான தீம் ஒன்று இருக்கிறது. அந்த தீமை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் எல்லாரும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நேரடியாக வந்தால் என்னிடம் நான் சொல்கின்ற சில விஷயங்களை கேட்டு பொருள்கள் பெற்று போகும்போது அந்த தீமை நான் சொல்லித்தரேன். வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு வேலை செய்யும். ஆனால் செலவில்லாத ஒரு பரிகாரம். ஆனால் செலவில்லாத பரிகாரத்தை செலவழித்து வாங்க போகிற இவ்வளோதான். இதை நீங்கள் ஏன் வந்து என்ன சொல்கிறேன்னா, செலவை ஏன் செலவை செலவழித்துத்தான் ஆகணும். செலவை செலவழிக்காமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இந்த சனிக்கு உண்டான இந்த அமைப்பை சொல்லியாச்சு. உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த ஆயாதி சக்கர ரீதியாக உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை உருவாக்குன்ற பாவம் வந்து பாவக வீடு வந்து ரிஷபம். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க என்ன செய்வீங்களோ தெரியாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணும்ல, எப்படியும் ரிஷபம் வந்து ஒரு கட்டமாக வரும். அது எந்த கட்டமாக எட்டாம் இடமாக வேணாலும் இருந்தாலும் எட்டாம் இடமும் என்று சொன்னான்னா திடீர் அதிர்ஷ்டம். அப்போ ஆறாம் இடம் ஆறாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து உபஜயஸ்தானம், ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது. பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் ப்ளஸ் சேமிப்பு சார்ந்த ஒரு விஷயம். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, டெய்லி ரெண்டு பழம் வந்து பசுமாட்டுக்கு கொடுங்க.
ஆக்டிவேஷன் ஆகும். அந்த பசு பசுவுக்கு நீங்கள் கொடுங்க. என்ன காரணம்னா, இதெல்லாம் நாங்கள் நித்தமும் செய்து கொண்டு இருக்கிறோம். என்ன நித்தமும் செஞ்சு, ஆமாம் நித்தமும் வந்து துட்டு வேணும்னா செஞ்சு தான் ஆகணும். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா, பசுமாட்டுக்கு ரெண்டு பழம் கொடுங்க, உங்களுடைய ரிஷப வீடு ஆக்டிவேஷன் ஆகும். அந்த ரிஷப வீடு ஆக்டிவேஷன் ஆகு ஆகிறது மட்டுமல்லாமல், இந்த ரிஷபத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, விருது விருச்சிகம், அந்த துரதிருஷ்ட வீடு வந்து என்ன சொன்னோன்னா புனிதமாகும். எப்பயுமே ஒரு வீட்டை வந்து துஷ்ட வீட்டை புனிதமாக்குவது அதற்கு எதிராப்புல இருக்கிற வீடு தான். உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு அவசரம்னா எதிர்த்த வீட்டில் தான் போய் அக்கா தெரியுங்க உப்பு கொடுங்கக்கா, இல்லைன்னா புளி கொடுங்கக்கா, பிறகு வாங்கி தந்துடுறேன்னு நம்ம சொல்லுவோம். அதுக்காக கடைக்கு உடனே ஓட மாட்டோம். அப்போ உங்களுக்கு ஒரு கட்டத்திற்கு எதிர் வீடு தான் உங்களுடைய உடனே உதவி செய்யக்கூடிய பாவம். அதை நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் அதிர்ஷ்ட பாவமாகிய ரிஷபத்தை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பசுமாட்டுக்கு ரெண்டு பழம் ரெகுலராக கொடுத்துவாங்க. அது எங்கே ரோட்டில் நிற்கினாலும் சரி, எங்கே நின்னா பையில் வாங்கி டூ வீலரில் போகிறீங்களா, வாங்கி ரெண்டு பழம் வாங்கி வச்சுட்டு போங்க. இல்லை இப்போ காரில் போகிறீங்களா, ஒரு ரெண்டு பழம் வாங்கி வச்சுட்டு போங்க. எங்கே நிற்கிதோ காரை நிறுத்துங்க, இல்லை டூ வீலர் நிறுத்துங்க, அப்படி கொடுத்துட்டு கொடுத்துட்டு போங்க. உங்களுடைய கர்ம வினை வந்து குறையும், பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய விருச்சிகம் எந்த வீடாக வருகிறதோ அந்த வீடு வந்து என்ன சொன்னாலும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னாலும் கொஞ்சம் துரதிர்ஷ்டத்தை குறைச்சி கொடுக்கும். ஓகேவா? அதற்கடுத்து சனிக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யார்? சனி தோஷத்தை கொடுக்கும் கிரகம் புதன். அப்போ சனிக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். புதன் எந்த வீட்டில் அமர்ந்துள்ளாரோ, புதன் எந்த வீட்டில் அமர்ந்துள்ளாரோ அந்த பாகவ உறவில், புதன் எந்த வீட்டில் உட்கார்ந்துருக்காரோ அந்த பாகவ உறவில் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் நிச்சயமாக இருக்கும். இதுவும் எங்கள் வீட்டில் இருக்கு. சுவாதி ஒன்று இருக்கு. என்ன காரணம்னா, அந்த புதன் நின்ற இடம், புதன் நின்ற இடத்திற்கு அந்த புதன் நின்ற இட இட இடம் எந்த எங்கே இந்த வீட்டில் அமர்ந்துள்ளாரோ அந்த பாவக காரக உறவில் உறவில் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் நிச்சயமாக இருக்கும். அந்த ஊ அந்த உறவில் இளம் வயதில் மரணம் இருக்கும். கண்டிப்பாக இருந்துச்சு இருந்துச்சு. அப்போ இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தேன். எனக்கு தான் நான் ஆயாதி சக்கரத்தை வந்து முதன் முதலில் வெளியே கொண்டு வந்தது நான் தான். இப்போ எல்லோரும் அதுக்கு வேறு பேர் வச்சு வந்து நான் வச்சுருக்கேங்க, அங்கே வச்சுட்டு போங்கடா அப்படின்னாச்சு. வச்சுட்டு போய் என்ன செய்ய போகிறானுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கு அடுத்து இன்னொரு சக்கரம் இருக்குது. அயாதி சக்கரத்திற்கு அடுத்து ஒரு சக்கரம் இருக்குது. அந்த சக்கரத்தை வந்து வெளியே விடலை.
அது நேரில் வந்தால் தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்ல உங்களுக்கு தீர்வு சொல்லலாம். மொத்தமாக விட்டான்னா எல்லோரும் என்ன சொல்லணும், நான் தான் பட்டா போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லிடுவோம். அப்போ இன்னமும் அந்த ஆயாதி சக்கரத்தில் வந்து எந்தெந்த திதிகளை பயன்படுத்துவதுன்னு எவனுக்கும் தெரியாது. எல்லாம் வந்து தம்பட்டை அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. என்ன செய்கிறது? காரணம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து அவங்க அமைப்பு அப்படி நம்ம அமைப்பு இப்படின்றது அதை பற்றி கண்டுக்கிட்டது கிடையாது. இப்போ என்ன க சரஸ்வதி கொடுத்த கல்வி, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ சனி தோஷத்தை கொடுக்கும் கிரகம் புதன். புதன் எந்த வீட்டில் அமர்ந்துள்ளாரோ அந்த பாவக உறவில் புனர்பூசம் சுவாதி அவிட்டம் நிச்சயமாக இருக்கும். அந்த வர்க்கத்தில் இளம் வயது மரணங்கள் இருக்கும். இந்த இளம் வயது மரணங்கள் வராமல் தடுப்பதற்கு வன்னி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றணும். வருடம் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வியாழன் வெள்ளிக்கிழமை நைட்டு தங்கி சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு நல நலதீர்த்தத்தில் குளிச்சுட்டு சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணிட்டு வரணும். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இளம் வயது மரணங்கள் வராது. கும்பலக்கணக்காரர்கள் யாரையாவது காதலித்து கொண்டு இருந்தால் திருமணம் நடக்கிற வரைக்கும் வெளியே சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா காரியம் கைகூடாது. யார் கும்பலக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரிதான். இது மட்டுமல்ல, கும்பம் எந்த பாவகமாக வருகிறதோ அந்த அந்த பாவகத்தில் வந்து ஒரு காரியம் நமக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னால் அது சார்ந்த விஷயத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிடுங்க. வெளியே சொல்லிட்டீங்கன்னா அந்த காரியத்தை நடக்கம் நடத்த நடக்காது. அதனால தான் சொல்கிறது நடக்காது. அதனால் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா, கும்பம் எங்கள் உங்களுக்கு எந்த பாவமாக வருகிறதோ லக்கணத்திற்கு அந்த பாவகத்தில் ஒரு காரியம் செய்ய போகிறீர்கள், அந்த பாவம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்லது செய்ய போகிறீர்கள். அல்லது கும்பம் நாலாம் பாவமாக வந்தால், லக்கணத்துக்கு நாலாம் பாவமாக வந்தால் ஒரு நிலம் வாங்க போகிறோம் அப்படின்னா யார்ட்டையும் வந்து தம்பட்டை அடிச்சிடாதீங்க, நிலத்தை வாங்க முடியாது. எல்லாம் வாங்கி முடித்து ரிஜிஸ்டர் ஆன பிறகு சொல்லுங்கள், ஒரு பிரச்சனை வராது. ஏன்னா ரெக்கார்ட் ஆகி போச்சுல. அந்த மாதிரி. அதற்கு அடுத்து கடகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கணத்தில் இருந்து எத்தனையாவது பாகமாக பாவமாக வருகிறதோ அந்த பாவகம் சார்ந்த விஷயத்தை கிடைக்கும் போதே பயன்படுத்திடணும். ஒருத்தர் துலாம் லக்கணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பத்தாம் பாவம் வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரனுடைய வீடாக வரும். உங்கள் தொழிலில் இன்றைக்கி வர்ற கஸ்டமரை அப்படியே லாக் பண்ணி சரி பண்ணிடுங்க. வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்னா திரும்ப மா மாறிடுவோம். அப்போ கடகம் உங்களுக்கு எந்த பாவமாக வருகிறதோ, எத்தனையாவது பாகமாக வருகிறதோ, அந்த பாவகம் சார்ந்த விஷயத்தை கிடைக்கும் போதே பயன்படுத்தி விட வேண்டும். இல்லையெனில் நீங்கள் தேடும்போது அது கிடைக்காது. நீங்கள் தேடும்போது அது கிடைக்காது. அதனால் வந்து என்ன சார், இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, சந்திர தரிசனம் வந்து கண்டிப்பாக பண்ணணும். மூன்றாம் முறை நல்லா வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி கிரிவலம், பௌர்ணமி அன்னைக்கு வந்து நிலாச்சாதம் சாப்பிடுங்கள். இந்த தோஷங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். அதுக்கடுத்து செவ்வாயோடைய கர்ம பதிவு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? செவ்வாயோடைய கர்ம பதிவு கார்த்திகை, பூரம், மூலம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரேவதி, கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி, இந்த நாலும் தான் செவ்வாயோடைய கர்ம பதிவுள்ள நட்சத்திரங்கள். இந்த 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 நட்சத்திரங்களில் லக்கணம், லக்கணாதிபதி, லக் லக்கணம் லக்கணாதிபதி ஜென்ம நட்சத்திரமாக வந்தால், ல இந்த லக் லக்கணமோ லக்கணாதிபதியோ ஜென்ம நட்சத்திரமாக வந்தால் அவர்களுடைய ஆற்றல் அவர்களுக்கு பயன்படாது. அதாவது செவ்வாயின் கர்மப்பதிவுள்ள நட்சத்திரங்கள் வந்து நாலு. இதில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய லக்கணமோ லக்கணாதிபதியோ ஜென்ம நட்சத்திரமோ உட்காந்துருச்சுன்னா உங்களுடைய ஆற்றல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பலம், பலவீனம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வேகமாக இருப்பீர்கள், ஆனால் காரியம் சக்ஸஸ் ஆகாது, அது பயன்படாமலே போயிடும். செவ்வாயோடைய கர்ம பதிவில் வந்து எந்த கிரகம் வந்தாலும் என்ன சொன்ன இருந்து உட்கார்ந்துருந்தாலும் அது வந்து என்ன சொல்ற, ஒரு முருங்கை மரம் மாதிரி அப்படின்னு வந்து சொல்லாமல் சொல்லிட்டாங்க. ஓகேவா? உங்களுடைய விரயபாவம், உங்களுடைய விரயபாவம் அப்படிங்கிற பன்னெண்டாம் பாவம் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யும் போது, உங்களுடைய விரயபாவம் பன்னெண்டாம், உங்களுடைய பன்னெண்டாம் பாவம் எந்த கட்டமாக இருந்தாலும் எச்சரிக்கை செய்யும் போதே நிறுத்திவிட வேண்டும், அல்லது நிறுத்திடணும். இல்லையா அதை அந்த பன்னெண்டாம் பாவம் எச்சரிக்கை செய்கின்ற விஷயத்தை நாம் நிறுத்திட வேண்டும். இல்லைன்னா கட்டுப்பாட்டு கொண்டு வந்துடணும். இல்லைன்னா பெரிய இழப்பீடு வந்துவிடும். அதை ஈடுகட்ட வாழ்நாள் முழுவதும் நீங்கள் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். உங்களுடைய பன்னெண்டாம் பாவம் உணர்த்தக்கூடியது ஒன்றை உணர்த்தும். நம்ம ஒரு செயல் செஞ்சிட்ருக்கோம், இது வேண்டாமே அப்படின்னு இருப்போம். இல்லை ஒரு தப்பான வழியில் போயிட்டுருக்கோம், இதை நிறுத்திக்கலாமே அப்படின்னு இருப்போம். அந்த சிம்பாலிக்கு கிடைச்ச உடனே வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குறைச்சி தான் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும். இல்லைன்னா அதனால் ஒரு விளைவு வரும். அந்த விளைவு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா வாழ்நாள் முழுவதும் ஈடுகட்டாத ஈடுகட்ட முடியாத ஒரு பேரிழப்பாக வந்துவிடும். அதனால் பன்னெண்டாம் பாவம் உங்களுக்கு என்ன உணர்த்துகிறதோ அந்த உணர்த்துகின்ற காலத்திலேயே நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அந்த செயலை வந்து நிறுத்திடுங்க. அது நல்ல செயலாக இருந்தாலும் இது வேண்டாமே. ஒரு பிரயாணம் பண்ண போகிறோம், அந்த பிரயாணம் பண்ண போகும்போது என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் பார்த்து போகலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து விட்டாலோ, இல்லை இந்த அடுத்த நாள் செஞ்சுக்கலாமா அப்படின்னு வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் செயல்ப எண்ணும் போதே கொஞ்சம் பின்னு பின்னாக இருந்து நின்று நிதானித்து ஒரு மணி நேரம் கழித்து, இல்லை போக வேண்டாம் நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்ட்டு போனீங்கன்னா அங்கே வரப்பறி வ வரப்போகிற பிரச்சனை தடுக்கப்படுகிறது. சரியா? ஜாதகருக்கு நேரடியாக பயன்படாத ராசி எதுன்னா மேச ராசி தான். உங்கள் லக்கணத்துக்கு அவர் எந்த பக்கத்தில் இருந்தாலும் சரிதான், லக்கணத்திற்கு மேச ராசி எந்த பாவமாக வருகிறதோ எந்த பாவமாக வருகிறதோ நம்ம லக்கணத்திலிருந்து மேசம் எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவ கா அந்த பாவகம் நமக்கு நேரடியாக பயன்படாது. அப்போ அந்த பாவ உறவு வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ஒரு கட்டமாகத்தான் இருக்கும். அந்த கட்டக்காரக உறவிற்கு உதவு உதவி செய்வதன் மூலம் அந்த பாகவ பாகவத்துண்டான காரக உறவை நீங்கள் அனுபவிக்கலாம். நேரடியாக அனுபவிக்க முடியாது. அப்போ அந்த காரக உறவு உங்களுக்கு எத் என்ன இதாக வருகிறது, அந்த என்ன இதாக வருகிறதோ அந்த காரக உறவிற்கு இப்போ ஒருத்தர் கும்பலக்கணம் மேசம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணாம் இடம் என்று சொல் இளைய ச இளைய அந்த இளைய சகோதரன் உங்களுக்கு பயன்பட மாட்டான். அப்போ அந்த கார உறவிற்கு நீங்கள் உதவி செய்வதன் மூலமாக அதை அணிவித்துக் கொள்ளலாம். ஐந்து குடையவன் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி புத்திரஸ்தானாதிபதி. அப்போ இப்போ குலதெய்வத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து உதவி செய்ய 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 என்ன சொன்னால் உங்கள் பிள்ளைக்கு பிள்ளை வந்து உங்கள் சொன்னோடைய கேட்கும். இப்படி ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு விஷயங்கள் இருக்கிறது. ஒம்பது பாயிண்ட் தான் சொல்ல முடிஞ்சு. மொத்தம் இதில் நாற்பத் நாற்பது பாயிண்ட் இருக்குது. இதுக்கே இருபது நிமிஷம் ஆச்சு. அதனால் வந்துருச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஜோதிட துணுக்குகள் கண்டிப்பாக இப்படி ஒவ்வொன்றா வரும். இன்னும் நிறைய இருக்குது, நிறைய படித்தது நிறைய இருக்குது, ஒவ்வொன்றா போடும், படிச்சுக்கிடுங்க. இதில் ஜோதிட ஆர்வலர்கள் இருக்கீங்க, ஜோதிடர்கள் இருக்கீங்க, எல்லாத்துக்கும் இது வந்து என்ன சொன்னால் சமர்ப்பணம் வச்சுக்கிடுங்க, பயன்படுத்துங்க, நல்லதை செய்யுங்கள். யார் ஜோதிடம் பட்டயத்தை தூக்க பார்க்கிறீர்களோ, ஜோதிடம் பஞ்சாங்கத்தை படிக்கிறீர்களோ, பஞ்சாங்கம் வைத்திருக்கிறீர்களோ, அவர்கள் தயவு செய்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது.
ஆமாம், இல்லீகல் கேண்டக்டாக இருக்கக்கூடாது. இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் வராது. அதே ஜோதிடம் வந்து உங்களுக்கு எகெனஸ்டாக திரும்பிடும். இதை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஏன்னா நாங்களாம் மாமிசம் சாப்பிடலை, பீடி சிகரெட்டு குடிக்கலை, தண்ணி அடிக்கலை, எந்த இதுவுமே கெட்ட பழக்கம் இல்லை. நீங்கள் கேட்கலாம், எதுக்குடா பிறந்த அப்படின்ட்டு. பிறந்ததுனால வந்து ஒரு உண்மையான ஜோதிடம் படித்த பிறகு ஒரு பெரிய யோகத்தை நான் இன்றும் அனுபவிச்சிட்ருக்கேன், நாளைக்கே அனுபவிப்பேன். ஏன்னா என்னுடைய கல்வி வந்து என்ன சொன்னானே எனக்கு நன்றாக சோறு போடுகிறது, என்னுடைய குழந்தைகளுக்கு நன்றாக சோறு போட்டு கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான பொக்கிஷம் வந்து என்ன சொன்னேன்னா, நான் ஜாதகத்தை எடுத்து பேச ஆரம்பித்தேன்னா பேசி கட்டத்தை போட்டு வந்து பேசாமல் கட்டத்தை ஜாதகத்தை மூடி வச்சுருவேன். வச்சுட்டு அந்த கஸ்டமர் கூட அப்படியே வந்து பேசித்தார். திசை இருப்பு அந்தரம் புத்தியெல்லாம் போடவே மாட்டேன், தேவையில்லை. கட்டத்தை பார்த்தாச்சுன்னா இப்படித்தான், இதுதான் இதுதான் அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இறைவன் அருள் வந்து நமக்கு ஜாதகத்துக்கு கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்திலே பார்த்துடலாம். அப்படி தான் முந்தைய காலத்தில் ஜோசியம் சொன்னாங்க. நான் அந்த மாதிரியெல்லாம் ஆசைப்பட்டதை இப்போ நான் அனுபவிச்சுட்ருக்கேன். நான் எந்த கட்ட கட்டத்தை போடுவேன், பார்த்துருவேன். ஆ கரணம் யோகம் எல்லாம் பார்த்துட்டு லக்கணம், உனக்கு இதான் பிரச்சனை, உனக்கு இதான் பிரச்சனை. ஒரு கிரக சேர்க்கைக்கு என்ன பலன் சொல்லணும்னு எனக்கு தெரியும். ஒரு கிரக சேர்க்கை இன்றைக்கி ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காங்க, அப்பா வாகன விபத்தில் அடிபட்டு ஓலைப்பாயில் யாரை சுருட்டிட்டு வந்தா அப்படின்னா, ஆமாங்க சார், எங்கள் கூட பிறந்த அண்ணன் மகன் கரண்டில் அடிபட்டு ஓலைப்பாயில் சுருட்டிட்டு வந்தாங்க சார் அப்படின்றான். இதுக்கு எந்த கிரக சேர்க்கை சேரணும் அப்படிங்கிறதுல இருக்குது. அதனால தான் எங்களுடைய குருநாதர் எங்களுக்கு தொட்டு காட்டி விட்டார். நீங்கள் எல்லோரும் ஆன்லைனில் கிளாஸ், அந்த கிளாஸ், இந்த கிளாஸ், எல்லோரும் என்ன சொன்னா அங்கே இருந்துக்கிட்டு இந்த செல்ஃபோனில் இருந்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளலாம், ஆனால் அதிலிருந்து முத்தெடுக்க முடியாது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்தை கூறி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.